எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி துலா ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம பண்ணுற வீடியோஸ் எல்லாமே வந்து ராசிக்கு தானே ஒழிய லக்னத்திற்கு கிடையாது. கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் லக்னத்தை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் ராசியை வச்சு பார்த்தாலே போதும். சரிங்களா? இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு 7ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாகி 8ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு. 8ஆம் இடம் அப்படின்னு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ற வீடியோஸை நீங்க ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இது நாள் வரைக்கும் 7ஆம் வீட்டில இருந்து உங்க ராசியை பார்த்துட்டு இருந்த குரு பகவான் இப்பொழுது 8ஆம் வீட்டுக்கு பயிற்சியாகி போறாரு. உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும், அதாவது மறைவு ஸ்தானாதிபதி தான் குரு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து 8ல போய் மறைய தான் செய்யறாரு. 8ஆம் வீட்டில் மறைந்து கொண்டு, பின்னாடி கூட அந்த சார்ட்டை பார்த்துங்க, 8ஆம் வீட்டில் குரு மறைந்து கொண்டு குருவோட 5வது பார்வையாக உங்க ராசிக்கு வந்து 12ஆம் பாவத்தையும், குருவோட 7வது பார்வையாக உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தையும், குருவோட 9வது பார்வையாக உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தையும் குரு பார்ப்பாரு. அப்ப 3 இடத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்குது. எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. நீங்க வந்து ஒரு செயல் அப்படிங்கிறது நீங்க செய்றீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நபர், உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாலே போதும், கட்டாயம் உங்களால வந்து ஒரு சக்சஸ் அப்படின்னு அடைய முடியும் இல்லையா? அதே போல இந்த வருஷம் இந்த 2024 குருவோட பார்வை அப்படிங்கிறது 2ஆம் வீட்டுக்கும் கிடைக்கும், குருவோட பார்வை அப்படின்னு 12ஆம் இடத்திற்கும் கிடைக்கும். அப்போ உங்களால ஒரு செயல் அப்படிங்கிறத துணிகரமாக செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுக்கு வந்து எந்த விதமான பெரிய ஒரு கவலையும் இருக்காது. ஆனால் எந்த ஒரு செயல் அப்படின்னு நீங்க செஞ்சாலும் கவனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா வச்சு நீங்க செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா குரு அப்படின்னு 8ல போய் மறையும் பொழுது அது நல்ல ஒரு யோகம் தான். திடீர் பணவரவு அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். ஆனா அது வந்து உங்களை நன்மையான விஷயத்துல உங்களை கொண்டு போகாது. புரியுதுங்களா? அது வந்து உங்களை நன்மையான விஷயத்துல கொண்டு போகாம அது வந்து நிறைய ப்ராப்ளமேட்டிக்கான விஷயத்துல கொண்டு போய் விடுவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மருத்துவ செலவு அப்படின்னு அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சட்டத்திற்கு புறம்பா சில செயல்களை செய்யறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். குரு அப்படின்னு மறைந்திருப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் மறைவு ஸ்தானாதிபதி தான். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துல போய் அமர்வது அப்படிங்கிறது கூட யோகம் தான். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு ட்ரபிள் அப்படின்னு உங்களுக்கு இருக்காது. ஆனால் மன உளைச்சல் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா எந்த விதமான பெரிய ஒரு கவலையும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு வாங்கலாம். இல்லைன்னா சொந்தமாக வந்து ஒரு கார் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. இல்லை நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வச்சுட்டு இருக்க காரை வந்து நீங்கள் வந்து புதுப்பிச்சு புது கார் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் கூட தாராளமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கலாம். அது உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். ரொம்ப நாளாக வந்து சொத்து பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது வந்து உங்களுக்கு சுமூகமாக உங்களுக்கு சாதகமாக முடிவதற்குண்டான வாய்ப்புகள் கூட இருக்கு அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட பங்காளியோட அதாவது உங்களுடைய உறவினர்களோட சில மனஸ்தாபங்கள் அப்படின்னு இருந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே சுமூகமாக முடிவதற்குண்டான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். உங்களோட தொழிலில் வந்து ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் அப்படின்னு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கையில் பணம் வச்சு செலவு பண்ணாமல் உங்களுடைய பார்ட்னர்கிட்ட வந்து பணத்தை கொடுத்துட்டு, அதாவது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்க கையில் பணம் கொடுத்து அவங்க கையில இருந்து பணம் வாங்கி நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா இந்த வருஷம் 2024 ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். நீங்களே கையில் வந்து பணம் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் செலவு பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா பணம் வந்து விரயமாகவே போகும் அதிகமாகவே. அப்படிங்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது நடக்கிற தசையும் நடக்கிற புத்தியும் பொறுத்து தான் இருக்குது. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார குரு அப்படிங்கிறவர் பார்க்குறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், நிச்சயமாக இந்த 2024 அப்படிங்கிற ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாகவே உங்களுக்கு இருக்கும். அதே வந்து உங்களுடைய ஜாதகம் நடக்கக்கூடிய தசாநாதனையோ அல்லது புத்திநாதனையோ கோச்சார சனி அப்படிங்கிறவர் பார்க்குறாரு அப்படின்னா அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்க, நிச்சயமான ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.